திருநெல்வேலி மாநகராட்சி இருபத்தி ஏழாவது வார்டு சிறப்பு சபை கூட்டம் வ உ சி தெரு வெள்ளாளஞ்செட்டியார் மண்டபத்தில் வைத்து நடைபெற்றது. இருபத்தி ஏழாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் உலகநாதன் தலைமை வகித்தார். இளநிலை பொறியாளர் செல்வி பௌசியா, சுகாதார மேற்பார்வையாளர் சிவக்குமார் ஆகியோர் முன்னிலை வைத்தனர். இந்த கூட்டத்தில் இருபத்தி ஏழாவது வட்டக்கழக செயலாளர் கேபிள் குமரேசன், முன்னாள் வட்ட செயலாளர் பெப்சி சரவணன், இ சோமசுந்தரம், பகுதி கழக அவைத் தலைவர் கே என் சுப்பையா மற்றும் மீரான் சாய் உட்பட வார்டு பெருமக்கள் பெருவாரியாக கலந்து கொண்டனர். இந்த சிறப்பு கூட்டத்தின் வாயிலாக பதினைந்துக்கும் மேற்பட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களில் அதிமுக்கியத்துவம் வாய்ந்த மூன்று தீர்மானங்கள் தமிழ்நாடு முதலமைச்சரின் மேலான கவனத்திற்கும் அரசின் கவனத்திற்கும் கொண்டு செல்லப்பட உள்ளன. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் வட்டக்கழக பிரதிநிதி எஸ் நாதன் நன்றி கூற கூட்டம் இனிதே நிறைவு பெற்றது.
தென்னுடல் கல்வெட்டையும் ஒரு கழிவுநீர் ஓடையும் வந்து வாய்க்கால் வரைக்கும் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு எழுதி கொடுத்துருக்கோம். என்ஜினியர்ஸ் எல்லாருமே வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க. விஷயங்கள் ஃபுல்லாவே நம்ம என்னென்ன கோரிக்கைகள் இருக்கோ அதை ஃபுல்லாத்தையும் எழுதியிருக்கோம்.
மேலே வந்துடு.
நாலு ரத வீதியில் உள்ள மழைநீர் வடிகாலில் உள்ள தண்ணியும் நம்ம தெருவழியோடி தான் வெளியே போக வேண்டியது இருக்கு.
வெளியில போ.
கீழே ரத வீதியில போத்தார் கோயிலுக்கு இந்த பக்கம், தெற்கு ரத வீதியில் உள்ள தண்ணி எல்லாமே போற பாதை, வெளியேறக்கூடிய பாதை வந்து வ உ சி தெரு தான்,
முதலமைச்சர் தண்ணி ஆகுது. இங்கே வரையறுத்த தண்ணி ஆகுது.
பாரதியார் தெருவில் உள்ளது. அதனால இந்த கழிவுநீர் ஓடை வந்து முன்ன அகலமா இருந்தது. சீர்மிகு திட்டத்துல இந்த அகலத்தை சுருக்கி ஆழத்தையும் சுருக்கி பண்ணதனோட விளைவு போன மழை வெள்ளத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மழை வெள்ளத்துல குடியிருப்பு வீடுகள்ல சில சங்கடங்கள் ஏற்பட்டது. அதனால அந்த ஆபத்து ஏற்படாம இருக்கிறதுக்கு இது பண்ணியிருக்கோம். இதுக்கு வந்து ஒரு கம்பெனிக்காரங்க வந்து ஆய்வு பண்ணி எடுத்துட்டுலாம் போயிட்டாங்க லிஸ்ட்டை. பழைய ஓடு தான் இருக்கு. இந்த ஓடையோட மட்டத்தை விட தெருமட்டம் கூட இருக்கு. பெருமாள் பாலங்கள் அண்ணா முத்தியானன் சொன்னாங்க.